இடிந்து விழும் நிலையில் உள்ள நல்லூர் மந்திரிமனையை பேணி பாதுகாக்க தமிழ் தேசிய உணர்வுள்ள அனைவரும் கைகோர்க்க முன்வர வேண்டுமென வடக்கு மாகாண சபை அவைத் தலைவர் சி வி கே சிவஞானம் கோரிக்கை விடுத்தார். யாழ்ப்பாணத்தில் உள்ள அவரது அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் சி வி கே சிவஞானம் இதனை தெரிவித்துள்ளார்.
முக்கியமான ஒரு விடயம், நாங்கள் எல்லாரும் ஆண்ட பரம்பரை அது இதெல்லாம் பேசிக்கொண்டு இருக்கிறோம். கடந்த நானூறு வருடத்துக்கு மேலான வரலாற்றில் இருக்கிற சங்கிலியன் வரலாற்றோடு தொடர்புடைய மந்திரிமனை பாழடைஞ்சு சிதைஞ்சு அநேகமாக கொட்டுன்ற நிலைமை தான் இருக்குது. இப்போ இப்போ இதை நாங்களும் தான் எல்லாம் முயற்சித்த நாங்கள் அதை ஏதாவது வகையில் அதை அந்த பழைய நிலையிலேயே அதை பராமரிக்கிறது. அது சா அது எப்படியோ பல பல காரணங்களுக்காக நடைபெறலை. ஆனால் இந்த முறை இப்போ கடந்த பன்னெண்டாம் தேதி திங்கட்கிழமை ஆளுநர் தலைமையில், அது எங்களுக்கு கோரிக்கையில் தான் நடந்தது. ஆளுநர் தலைமையில் ஒரு கூட்டம் நடைபெற்றது. நான் அவர் எங்களுடைய அந்த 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 மந்திரிமனை கட்டிடமும் காணியும் அது அந்த மட நம்பிக்கை சொத்தாக தான் இருக்குது. அப்போ நம்பிக்கை பொறுப்பாளரான டாக்டர் செந்தில்குமாரன் அவர்களையும் அவர்களும் அந்த கலந்துரையாடல் கலந்து கொண்டார்கள். அதே நேரம் தொல்லியல் திணைக்களம், நகர அபிவிருத்தி அதிகார சபை திணைக்களங்கள் போன்றவர்களும் கலந்து கொண்டார்கள். கன இதில் என்ன பிரச்சனை இருந்தாண்டா நெடுகவே தொல்லியல் திணைக்களம் தாங்கள் ஏதாவது செய்கிறதென்றால் அந்த அந்த நிலம், அந்த பூமி, அந்த கட்டிடம் தங்களுக்கு சொந்தமாக இருக்கணும். அப்போ தொல்லியல் திணைக்களம் வந்து அரசாங்க திணைக்களம். அப்போ அது கொடுக்குறோன்னா அரசாங்கத்துக்கு கொடுக்குறதா தான் முடியும். சட்டப்படி அந்த கோரிக்கை சரியாக தான் இருக்கும் தாங்கள், அல்லது குத்தகைக்கு நீண்ட குத்தகை தரணும் அந்த மாதிரி. இப்போ செந்தில்குமாரனை பொறுத்தவரையில் அவர் அது அரசாங்கத்துக்கு கையளிக்கிறது அவர் உடன்படையில், உள்ளூராக அவர் அதை விரும்பலை, அதை வெளிப்படையில். அவர் உண்மையாக செந்தில்குமாரன் வந்து ஒரு பெரிய பாரம்பரிய தமிழ் தேசிய குடும்ப வரலாற்றில் வந்தவர். அவர் அட்வொகேட் ஒரு ஒரு கதிராமலிங்கத்தின் மகன், கதிராமலிங்கம் திருமதி வன்னியசிங்கத்தின் தம்பி. இப்போ அவருக்கு தமிழ் தேசியத்தில் உள்ளவர். இப்போ அந்த நிலைப்பாடு இருந்தால் அதை அதை பகிரங்கமாக சொல்லலை. இப்போ நாங்கள் கடைசியாக பேசி தொல்லியல் திணைக்களம் ஆனால் அவங்களோட அங்கீகாரம் இல்லாமல் செய்ய இயலாது. அவர்கள் அந்த முறைகளையும் மதிப்பீடையும் வரைபடத்தையும் தருவார்கள். அதன்படி நாங்கள் அவர் நம்பிக்கை பொறுப்பாளரே அந்த பொறுப்பெடுத்து அந்த கட்டிடத்தை புனரமைச்சு திருத்தி முன்ன நிலையில் பராமரிக்கிறதுக்கு ஒப்புக்கொண்டிருக்கேன். இப்போ இதில் பிரச்சனை இல்லை. இது வந்து மிக முக்கியமான ஒரு முன்னேற்றம் எங்களுக்கு கையில் வந்திருக்கு. மக்களோட கையில் அல்லது அவர் மக்கள் தானே. அப்போ தமிழ் எங்களுடைய எங்களுடைய இதுக்குள்ளே சுதந்திரமாக கையாளது வந்திருக்கு. அவராச்சும் எல்லா அதுக்கான முழு பண வசதியும் அவருடைய இருக்கான்னு எனக்கு தெரியாது, இல்லை அவருக்கு இல்லை. அதுபடியாக நாங்கள் எல்லாருமே பல பேர் பல இடங்கள் எழுதுகிறார்கள், பேசுகிறார்கள். அது இப்போ கணக்கு தேசியம் தேசியம் அது இதெல்லாம் பேசுகிறார், வரலாறு பேசுகிறார்கள். இப்போ அதில் பிள்ளைன்னு சொல்லி இப்போ நான் சொல்லக்கூடிய என்ன, அவருக்கு அவர் இது தனிநபரை தான் செய்வார். அவர் அப்படித்தான், அவர் தான் ஓனர், உரித்தாளர். அவருக்கு அந்த வசதியை நாங்கள் மக்கள் நிதியுதவி செய்து அந்த கட்டிட வேலையை உடனடியாக துரிதமாக இப்போ கொட்டுன போகுது. இப்போ நாங்கள் அருகில் இருக்கிறேனே தான் தெரியும், இந்த இதை கட்டணம் எப்போ கொட்டணுமென்றே தெரியாது. அதில் வச்ச தூண்கள் த முண்டு கொடுத்த முண்டு வழியாக யாரோ தூக்கிட்டு போயிட்டான், அது கொட்டுனா போகுது. அப்போ இவ்வளோ கெதியாக துரிதமாக செய்யணும். அதுக்கு ஏற்கனவே தொல்லியல் திணைக்களத்தில் திட்டம் தயார், துரிதமாக நாங்கள் பெற்று செய்ய வேணும். இது இந்த இதில் ஏதோ ஒரு வழியை நடைபெற போகிறதுக்கான முன்னேற்றமான செயல்பாடு அமைஞ்சிருக்கு. இப்போ நிதி ஒரு பிரச்சனையாக இருக்குது. இங்கே த இங்கே நிலத்திலேயும் புலத்திலேயும் இருக்கக்கூடிய ஆர்வமுள்ள தமிழ் தேசிய உணர்வு உள்ளவர்கள் அவருக்கு செந்தில்குமார் அவர்களுக்கு தங்களால் இருந்தக்கூடிய உதவியை செய்து அந்த இந்த அவர் இந்த திட்டத்தை பூர்த்தி செய்கிறதுக்கான உதவியை செய்ய வேணும் அந்த தான் அந்த கோரிக்கை. இது இவ்வளோ காலம் இழுவறிப்பட்டு எல்லாரும் தான் கவலைப்பட்டதானே. அது சங் கடைசியான எங்களுடைய கடைசி மன்னன் சங்கிலியனுடைய ஆட்சியை பேசிக்கொண்டு இருக்கிற ஒரே ஒரு நினைவு சின்னம் அது. அதை அழிஞ்சு போக விடக்கூடாதுன்றாலே எல்லாருக்கும் உடன்பாடு இருந்தது, எங்களுக்கும் இருந்தது. அவன் அந்த இதோட விண்ணப்பம் எல்லா மக்களும் கூடுமானவர்கள் உள்ளூர்லேயோ வெளியூர்லேயோ அவருக்கு அவரிடம் உதவி செய்ய. மற்றாக்களுக்கு இது ஒரு குழு அதுகளெல்லாம் சரி வராது. அவர் ஒரு நேர்மையான நிதானமான ஒரு அவர் ஒரு வைத்தியர், தகமை பெற்ற எம்டி தகமை பெற்ற ஒரு வைத்தியர், நல்ல குடும்பம் சார்ந்தவர், அரசியல் குடும்பம் சார்ந்தவர், அவர் நேர்மையாக செயல்படுகிறவர். அவரிடம் இருந்து மற்றவர்கள் நாங்கள் உதவி செய்யலாம். இந்த நொட்டை செய்கிற அந்த கட்டம் இல்லாமல் அதை உதவி செய்து அவரை கொண்டுச்சு அவரை ஊக்குவிச்சு இந்த புன புனரமைப்பை ஒரு வரலாற்று சின்னத்தை பாதுகாக்கிறதுக்கு எல்லாரும் பங்களிக்க வேணும் என்ற ஒரு கோரிக்கையை நான் பணிவாக முன்வைக்க விரும்புகிறேன். அதற்கான அந்த அதிலே என்னுடைய அறிவித்தலும் இந்த கோரிக்கை. தேர்தலை பொறுத்தவரையில் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. ஆனால் நாளைக்கு என்ன எங்களோட மத்திய செயற்குழு மீண்டும் பதினெட்டாம் தேதி கூடுது வவுனியாவில். நாங்கள் போன முறையும் இந்த விஷயம் பரிசீலிச்சாங்க, அது முடிவரையில். இது இப்போ தெளிவாக இருக்கும், வேறு யார் போட்டி போடுறது எல்லாம் தெரியும் தானே. அதில் பேசுவோம். பதினெட்டாம் தேதி சில நேரம் ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்கும்.
என்னை பொறுத்தவரையில் ஏகமனதான முடிவு வாரத்துக்கான வாய்ப்புகள் இல்லை. அதாவது பொது வேட்பாளரை ஆதரிப்போம் என்று ஏகமனதான முடிவோ அல்லது வேறு யாரையும் ஆதரிக்க வேணுமென்ற ஏகமனதாக எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. கருத்துக்கள் பகிரப்படும். பெரும்பான்மை என்ன முடிவு செய்தால் அது பதினெட்டாம் தேதி தான் முடிவு எடுக்கணும்.
ஜன- யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற மாவை சேனாதிராஜா சந்தித்து கலந்துரையாடியதாக செய்திகள் வெளியாகிருக்கின்றது. அதிலே ஒரு ஆவணத்தை கையளித்து அஹ், அவர் உரையாடியதாகவும் சில செய்திகள் தெரிவிக்கின்றன. அதில் அந்த அவர் கு- வழங்கிய ஆவணத்தில் என்னென்ன விடயங்கள் உள்ளடக்கப்படும்?
அதில் ஒன்றும் அதாவது வந்து மாகாண சபை சம்பந்தமானதான் கூடுதலாக அது இருக்குது. சில விடயங்கள் நடைமுறை விடயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கு. இப்போ எங்களோட கோரிக்கையை பற்றி அதில் இல்லை. அதாவது நாங்கள் கூட்டம் வச்ச நாங்கள் போன முறையே தீர்மானித்தது சமஷ்டியை தான் வலியுறுத்துகிறோம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஆகவே மாகாண சபை முறைமையை பற்றி தான் தான் அதுலேயும் தெளிவாக அந்த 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 ஒன்பதோ பத்து விடயங்கள் இருக்குது. ஒன்றிலையும் தெளிவான விடயங்கள் இல்லை. அப்போ அந்த அதனால் அது சுதந்திரனுக்கும் கொடுத்தவர் நினைக்கிறேன். நான் பார்த்தேன், அதை அன்றைக்கே பார்த்தேன். நாங்கள் அதில் ஒன்றும் இல்லை. அவர் சொன்ன வளமையாக சொன்னால் தான் அதில் சொல்லப்படுது. புதுசாக ஒன்றும் அவர் முன்னேற்றமாக சொல்லலை. இப்போ கடைசியாக மற்றவைகள் சந்தித்த பொழுது என்ன சொல்கிறார், ஒரு பலமான பாராளுமன்றம் அமைஞ்சால் பரிசீலிக்கலாம். அவர் தான் சமஷ்டியை கொடுக்கறதுக்கு நான் ஆயத்தம், நான் மக்களுக்கு சொல்லுவேன், சிங்களவனுக்கு சொல்லுவேன், சிங்கள மக்களுக்கு அப்படி ஒன்று கொடுக்கணும்னு சொல்லுவேன் அவர் சொல்லல, சஜித்து சொல்லல. ஆனால் அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்ற இந்த ஆவணத்தை விட ஆவணத்தில் பெருசாக ஒன்றும் சாதகமாக இல்லை. அது பார்த்தேன், நானே பார்த்தேன். அதனுடைய அதே நேரம் இப்போ இவே வெளியிடக்கூடிய விஞ்ஞாபனம் என்ன மாதிரி இருக்குமன்றதை பார்த்து தான் நாங்கள் முடிவுக்கு வரலாம். அது ஒரு ஒரு ரஃப்பாக ஒரு ஒரு சும்மா ஒரு ஒரு துண்டு ரெண்டு ரெண்டு பக்கத்தில் கொடுத்த ஒரு ஆவணம்தான். அது அது அதில் முன்னேற்றகரமான ரெண்டு நான் ஒன்றும் பார்க்கல, அது இல்லை.
ஜனாதிபதி தேர்தலில் உள்ள அஹ், வெளிநாடுகள் அல்லது வெளிநாட்டு தூதரகங்கள் ஏதாவது அழுத்தங்களை பிரயோகிச்சிருக்கா, இன்னாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று ஏதாவது சொல்லப்பட்டிருக்கின்றது?
இல்லை, எனக்கு தெரிஞ்ச வரையில் அப்படி இல்லை. அப்படியாக இப்போ சில சமயங்களில் எங்களுடைய ஆக்கள் பின்னாலே முன்னாலேயும் சந்திக்கிறேன் தான். ஆனால் இப்போ எங்களை கட்சியை பொறுத்தவரையிலேயும் ஒரு சில பேரை சந்திக்கணும். ஆனால் அழுத்தம் கொடுக்கறதாக இல்லை. அது அது அதுக்கு என்னுடைய அந்த மக்கள்கிட்ட விட வேணுமன்றதுக்கும் இதுவும் ஒரு காரணம். யாரும் அழுத்தம் கொடுக்க முடியாது. நாங்கள் கையை விட்டோம், மக்கள் தீர்மானிச்சோன்னா யார் சொல்லி நாங்கள் செய்ய போகிறோம் இல்லை தானே. அப்போ அந்த பழியும் எங்களுக்கு வராது தானே. இப்போ தமிழரசு கட்சி யாரோ சொல்லி தான் செய்கிறது, அல்ல யாருக்கோ ஆதரவாக தான் செய்கிறது, இல்லை சி சிங்களவனுக்கு சப்போர்ட்டாக செய்தான்னு சொல்கிற எல்லாமே அடிபட்டு போடும்.
முடிவை மக்கள்கிட்ட விட்டால் அடிபட்டு போயிடும். ஆனால் எனக்கு தெரிய வரையில் சில சில ஃபாரின் அந்த வெளிநாட்டுகள் கதைக்கிறார்கள். ஆனால் அழுத்தம் கொடுத்த மாதிரி எனக்கு தெரியும் தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில்.
அண்மையில் சீன தூதுவரை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரனும் சாணக்கியனும் சந்தித்திருக்கிறார்கள். அதே மாதிரி இந்திய அஹ், தரப்புகளும் அஹ், சில உறுப்பினர்களை சந்தித்ததாக தகவல்கள் வெளியாகிருக்கின்றன.
ஆனால் எல்லோரும் கதைக்கணும், சில விசாரிக்கிறப்ப உதாரணத்துக்கு இன்றைக்கு சத்தியமூர்த்தி என்னோட கதைச்சவர். சத்தியமூர்த்தி தெரியும் தானே, பத்தி எழுத்தாளர் மெட்ராஸ். அப்போ அவியல் கதைக்கணும் நிலைமை என்ன. அப்போ இப்போ சத்தியமூர்த்தி என்ன கேட்டது நிலைமை என்ன, இப்போ என்ன பொசிஷனும் கூட இப்போ என்ன செய்யறாருன்னு கேட்குறாரு. நாளைக்கு நாளைக்கு எழுதுவார் எனக்கு தெரியாது. ஆனால் அப்படித்தான் கதைக்கிறோம். அது அதே மாதிரி தான் மற்றவையும் கதைக்கிறோம். அப்படியே கதைக்கிறதில் பிள்ளை இல்லைன்னு அழுத்தம் கொடுத்தா எனக்கு தெரியல.